வரும் தேர்தலில் தான் போட்டியிடப் போவதில்லை என்று AMMK பொதுச் செயலாளர் TTV Dhinakaran தெரிவித்திருக்கிறார். தன் சார்பில் போட்டியிடுபவர்கள் வெற்றி பெற்று அமைச்சராவதே தனது ஆசை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வரும் தேர்தலில் தான் போட்டியிடப் போவதில்லை என்று அறிவித்திருக்கிறார் TTV Dhinakaran. தன் சார்பில் போட்டியிடுபவர்களே அமைச்சராக வேண்டும், அதுவே தனது ஆசை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தங்களுக்குள் இருந்தது குடும்ப சண்டை மட்டுமே, தாங்கள் ஜெயலலிதா வளர்ப்பில் வந்தவர்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். வரும் சட்டமன்ற தேர்தலில் தான் போட்டியிடப் போவதில்லை என்று தெரிவித்திருக்கிறார் AMMK பொதுச் செயலாளர் TTV Dhinakaran. தன் சார்பில் போட்டியிடுபவர்கள் வெற்றி பெற்று அமைச்சராக வேண்டும், அதுவே தனது ஆசை என்றும், மேலும் தங்களுக்குள் இருந்தது குடும்ப சண்டை மட்டுமே என்றும், தாங்கள் அனைவரும் ஜெயலலிதா வளர்ப்பில் வந்தவர்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். தாங்கள் அனைவரும் அன்றே ஒன்று சேர்ந்திருந்தால் திமுக வெற்றி பெற்றிருக்காது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்.